வந்தே மாதரம். மது போதையை விட ஆபத்தானது மதவாத அரசியல் போதை. அன்பு செய்ய சொல்லித்தர வேண்டிய ஆன்மீகத்தை சில கும்பல் வம்பு செய்வதற்காக பயன்படுத்துகின்றனர். மது போதையும் அதைவிட ஆபத்தான மதவாத அரசியல் போதையும் தமிழகத்துக்குள் நுழைய விடாமல் தடுக்கப்படும் என்று முதலமைச்சர். டாஸ்மாக மூடுங்க, முதல்ல டாஸ்மாக மூடுங்க. அப்புறம் ஜீசஸ் கால்ஸ் ஜீசஸ் கால்ஸ் அப்படின்னு சொல்லி ஏழை பால இந்துக்களெல்லாம் ஏதோ மிரட்டி ஏமாற்றி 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 மதம் மாற்றிக்கிட்டு இருக்காரு. கைலாச வானகரம் கைலாசநாதர் கோயில் இடத்துல எட்டே கால் ஏக்கரை வாங்கி சட்டத்துக்கு விரோதமாக வாங்கி ஜீசஸ் கால்ஸ் அப்படின்னு சொல்லி மத மத பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்கள் பையன் சொன்ன மாதிரி சனாதனம் அழிஞ்சு போச்சுன்னா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. யார் ஏக இறைவன் அப்படின்னு சொல்லி டாஸ் போட்டு பார்க்க மாட்டாங்க. யார் ஏக இறைவன் டாஸ் போட்டு பூவா தலையாக போட்டு பார்க்க மாட்டாங்க. எப்படி பார்ப்பாங்க தெரியுமில்ல உங்களுக்கு? அதனால் உடனடியாக அந்த வானகரம் கைலாசநாதர் கோயிலில் ஜீசஸ் கால்ஸ் மத மாற்ற பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் நிறுத்துங்க. அப்புறம் மோகன் சி லாசரஸ்னு ஒரு இருக்கேன், ஏழை பாளையங்களெல்லாம் கூப்பிட்டு பத்து லட்சம் தரேன், பதினஞ்சு லட்சம் தரேன், எனக்கு கூட முப்பது லட்சம் தரேன் ஆஃபர் வந்தது. கிறிஸ்டினா மாறணுமா? மாறிட்டு என்ன பண்ணுறது அப்புறமா? அதனால் மத மாற்ற பிஸ்னஸை நிறுத்துங்க சார். முதலடியாக மத மாற்ற பிஸ்னஸை நிறுத்துங்க சார். தானே? அப்புறம் டாஸ்மாகையும் மூடுங்க. ரெண்டுத்தையும் மூடிட்டீங்கன்னா அடுத்த முதல்வர் நீங்கள் தான், அதுக்கு அடுத்த முதல்வர் நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்களாக தான் வாழ்நாள் முதல்வர். டேய்.